ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். விபம் வேணநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவீஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு ராசிகளும் ஏதோ ஒரு சிறப்பை பெற்றிருக்கிறது. ராசியான வாழ்க்கை அமைவதில்லை என்று எல்லோரும் யாரை கேட்டாலும் ஒரு புகார் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் எல்லோருக்கும் விரும்பினபடி விரும்பியபடி வாழ்க்கை அமைவதில்லை. விரும்பாவிட்டாலும், நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், ஜாதகம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களுக்கென்று ஒரு நட்சத்திரம் ஒரு ராசி அமைந்துவிடும். ஒரு நட்சத்திரம் ராசியும் உடன் வந்துவிடும். அதை சரியாய் கணித்து அதன் பலன் உணர்ந்து வாழ்க்கை வழி நடத்தினால் எல்லாம் சுகமாக இருக்கும். எல்லாமே சுபமாய் நலமாய் அமையும். அப்படிப்பட்ட ஒரு ராசியை பற்றியும் அதற்குரிய பலம் என்ன பலகீனம் என்ன என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டு அவர்கள் எந்த கோவிலுக்கு சென்று வணங்கி வழிபட்டால் அதிலிருந்து விடுபடலாம், இல்லை ஒருவேளை தன்னுடைய குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையுமேயானால் அதுவும் ஒரு வகையில் வெற்றி தான். இந்து மதத்தில் இந்த ராசி நட்சத்திரம் அதிகம் பார்க்கப்பட்டு பின்பற்றாலும் கூட மற்ற மதத்தினரும் கொஞ்சம் இதன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஒரு சிறிய உதாரணம், பொதுவாக செய்தித்தாள், வார இதழ், வானொலி, இணையதளம், தொலைக்காட்சி என அனைத்திலும் நாள்தோறும் ராசியை பற்றி பேசுகிறார்கள். ராசிக்கு பலன் கொடுக்கும் முக்கியத்துவத்தை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். மொத்த ராசிகள் 12, அவைகள் மேசத்திலிருந்து மீனம் வரை உண்டு. இப்படி 27 நட்சத்திரங்களும் அதனுள் அடக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், அதுக்கப்புறம் மேல் மிருகசீரிச நட்சத்திரம் 1, 2 பாதங்கள். இப்படிப்பட்ட வகையில் இடம்பெற்றுள்ள ரிஷபராசிக்கு வாழ்க்கை நிர்ணயிக்கப்பட்டது என்பது இறை நம்பிக்கை உள்ளவர்களின் கருத்து. ஆனால் எல்லாம் விதிப்படி என்று அமைதியாய் இருந்து விடாமல் இறைவனை உளமாற வேண்டி வேண்டுதலை வழக்கமாக்கி கொண்டால் விதியும் நம் வசமாகும். இதுதான் நம்மளுடைய தாத்பரியம். அதுவும் நம் ராசிக்குரிய பலம் என்ன, பலகீனம் என்ன அப்படி என்பதையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம் இந்த எபிசோடில். பொதுவாக இந்த ரிஷபராசிக்கு உகந்த தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் தான். கலைகளுக்கு இவர் தான் அதிபதி. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நான் ஏற்கனவே சொன்ன பிரகாரம் ரிஷபராசிக்குள்ளே வருவார்கள். ராசிநாதன் சுக்கிரன். பொதுவாக சுக்கிரனுடைய தன்மை இந்த ராசியில் நிறையவே இருக்கும். ரிஷபராசியினுடைய தன்மை நிறைய இருக்கும். அதாவது நம்ம இறைவனை குறிப்பிட்டு வழிபட வேண்டிய தெய்வம் சிவன்னு குறிப்பிட்டு சொல்வதென்றால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சத்தியமங்கலம் செல்லும் வழியில் உள்ள கோவில் பாளையத்தில் அருளும் காலகாலேஸ்வரர், அதுதான் ரிஷபராசிக்குரிய சிவனுக்கு வழிபடக்கூடிய தெய்வம். அந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் வருகிறது. கோயில் இங்குள்ள மூலவர் விசேஷ யோகங்களை எல்லாம் அளிக்கக்கூடியவராக இருக்கார். அங்கே பிரதோஷம், சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், அது மட்டும் இல்லாமல் அதில் தும்பைப்பு மாலை அணிவித்தோ வில்வர்ச்சனை செய்தோ வழிபட்டால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சகல நன்மைகளும் வந்து சேரும் என்பது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விசேஷம். அது மட்டும் இல்லை, இன்னொரு கோவில் என்றால் இவர்கள் விஸ்வாமித்திரர் தவம் புரிந்த தலம், விஸ்வாமித்திரர் தவம் புரிந்த தலம் முசிறியில் இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் ஆலயம், அது ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லை நேயர்களே, பொதுவாக ஒரு ரிஷபராசிக்காரர்களுக்கு பலம் என்ன என்று பார்த்தால், ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு பொதுவாக அது ஒரு பெண் ராசி, அதனால் மண் தத்துவ ராசி. இவர்கள் பெண்ணை மதித்து நடக்க கற்றுக்கொண்டால், மனைவியை மதிக்க கற்றுக்கொண்டால் அவர்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவர்கள் ராசியில் தான் ரோகிணி நட்சத்திரம் வருது. ரோகிணி நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். பெரும்பாலும் இவங்களுக்கு தொழிலில் நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா இவங்க ராசியில் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள். அதனால் இவங்களுக்கு அந்த சூரியனுடைய நட்சத்திரம் எங்கே நீச்சமாகிறது என்றால், அதை துலா ராசியில் இன்னொரு சுக்கிரன் வீட்டில் சூரியன் நீச்சமாகிறார். அதனால் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுடைய பலகீனம் என்ன என்றால், அவர்களுக்கு பொறுத்தளவில் சூரியனால் கிடைக்கக்கூடிய பலகீனங்கள் நிறைய உண்டு, சூரியனால் கிடைக்கக்கூடிய பலம் இல்லை. அதனால் அந்த நட்சத்திரத்தில் கிருத்திகை 2, 3, 4 நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் ஜாதகப்படி ஏதாவது யோகமான தர்ம கர்மாதிபதிகள் சிறப்பாக இருந்தால், நல்ல தசாபுத்திகள் இருந்தால் அவர்களுக்கு அந்த அரசாங்கத்துறை சம்பந்தமான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இவர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். அந்த வீட்டில் போய் அந்த வீட்டில் போய் எந்த கிரகம் நீச்சம் அடையுதுன்னா சூரியன் நீச்சம் அடைகிறார். அப்படி நீச்சம் அடையும் போது என்னென்னா வீடு, வண்டி, வாகனம், சுகம், சௌக்கியம் இது சம்பந்தமான வகைகளில் அவர்களுக்கு பலகீனமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, ரிஷபராசிக்காரர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு சந்திரன் வந்து மூன்றாம் இடத்துல மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி, மாற்றம், முன்னேற்றம், வெற்றி இவைகளுக்குரிய நட்சத்திரம் அந்த வீட்டில் இருந்தாலும் அவர்கள் வெளி உலக வாழ்க்கையில் நல்லா கவனிக்கணும். வெளி உலக வாழ்க்கையில் அவர்கள் யாரை தேடி வெளி உலகத்திற்கு செல்கிறார்களோ அவர்களிடத்தில் பணிவாக இருந்தால் அவர்கள் வெற்றி பெறலாம். இது அவர்கள் பலகீனம். காரணம், ஏழாம் வீட்டில் அங்கு சந்திரன் நீச்சம் அடைகிறார். அப்படி இருக்கிறனால ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் சந்திரன் வீட்டில் நீச்சம் அடைகிறார். அந்த நீச்சம் அடைகிற செவ்வாய் வீட்டில் சந்திரனும் நீச்சம் அடைகிறார். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பொறுத்தளவில் இவர்களுடைய வாழ்க்கையில் பலகீனம் என்ன என்றால் சகோதரர்களுடன் சேர்ந்து வாழ்வது, தாயாருடன் சேர்ந்து வாழ்வது, பூமி நிலம் சார்ந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அதுவைகளில் நிறைய பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய பலகீனமே இவர்கள் யாரையும் துச்சமாக எடுத்தறிந்து சமுதாயத்தில் பேசினார்களானால் இவர்களுக்கு அவசர காலத்தில் உதவி செய்ய எவரும் வரமாட்டார்கள். அதனால் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாரிடத்திலையும் அன்பாக பண்பாக நடந்து கொள்ள வேண்டும். தான் என்கிற திமிரோடு ஆணவத்தோடு அவர்கள் வாழ்க்கை இருக்குமேயானால் அவசர காலத்தில் வராது. இவர்கள் சந்திரன் நீச்சம் அடைவதனால், அந்த ஏழாம் வீட்டில் நீச்சம்னால் இவர்களுக்கு வரக்கூடிய மனைவியே இவர்களை புரிந்து கொள்ளாமல் இவர்களுக்கு பல ஊழ்வினைகளை ஏற்படுத்துவார். சமுதாயத்தில் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், அந்தஸ்து இவைகளில் இவர்களை சுற்றிலும் பகைவர்கள் நிறைந்திருப்பார்கள். ரிஷபராசிக்கு மூன்றாம் இடம் மாரகஸ்தானம். அப்போ மாரக கஷ்டங்களையும் மாரக கடனையும் சமுதாயத்தில் இவர்கள் தன்னை அறியாமலேயே இவர்களுக்கு ஒரு எதிர்ப்பானது வளர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுபோல் இல்லாமல் மிருகசீர்ஷ நட்சத்திரம், ரிஷபராசியில் இடம்பெற்றுள்ள மிருகசீர்ஷ நட்சத்திரம் அந்த ராசி மண்டலத்தில் பொறுத்தளவில் செவ்வாய் எனப்பட்டவர் ஏழாம் இடத்திற்கு அதிபதி. அவர் மூன்றாம் வீட்டில் போய் தன்னுடைய பகை வீட்டில் தன்னுடைய பலகீனம் அடைவதனால், நீச்சம் அடைவதனால், இது ஒருவேளை இந்த சந்திரன் நல்ல நிலையிலே இருந்தால் சிறப்பாக இருக்கும். இவர்கள் மிருகசீரிச நட்சத்திர செவ்வாயாக இருந்து அதில் உள்ள செவ்வாய் பகவான் நன்றாக இருந்தால் இவர்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அதனால் நடுத்தரமான உயரம், அழகு, கவர்ச்சி உள்ள வசீகர தோற்றத்தை இவர்கள் எப்பொழுதும் மெயின்டைன் பண்ணணும். இவர்களுடைய பலமே இவர்கள் பார்ப்பதற்கு அழகாக லட்சணமாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் வசீகர தோற்றத்தோடு இருப்பார்கள். அந்த தோற்றத்தில் குறை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பரந்த மார்பு, நீண்ட கழுத்து, ஒளிவீசும் கண்கள், சராசரியான மூக்கு, வரிசையான நீண்ட பற்கள், அகண்ட நெற்றி, அடர்த்தியான தலைமயிர், மிடுக்கான நடையெல்லாம் இவர்களுக்கு பலம். அதனால் நல்ல அறிவாளியாகவும் நல்ல ஞாபக சக்தி உள்ளவராகவும் எதையும் எண்ணி அளந்து பேசுவோராக இருப்பார்கள். அது அவர்களுக்கு பலம். அதே நேரம் சாந்த குணமுள்ளவராகவும் இருப்பார்கள். உண்மைக்கும் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் குரல் கொடுக்கும் தன்னலம் கருதாத உபகாரியாக இருப்பார்கள். பிறரை பற்றி இவர்கள் கோல் சொன்னாலோ, பிறருடைய குறைகளை பற்றி விமர்சனம் செய்தாலோ இவர்கள் வாழ்க்கையில் மேலே வர முடியாது. அதனால் தங்கள் கொள்கைகளை விட்டு கொடுக்க மாட்டார்கள். எதிரிகளை முறியடித்து சாதனை புரியக்கூடியவர்கள் தான். பிடிவாத குணமெல்லாம் உள்ளவர்கள் தான். எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். மனைவியுடன் சுகமான உறவு வைத்து கொள்ள மாட்டார்கள். நான் ஏற்கனவே சொன்னது தான். அதனால் இவர்களுக்கு தலைவலியே அதுதான். அதனால் வாழ்க்கையில் பொறுத்தளவில் இந்த மாதிரியான குண அமைப்பு உள்ளவர்கள் இவர்கள் எதை வெறுப்பார்கள் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இவர்களுடைய வெறுப்புத்தன்மை என்ன அப்படின்னு கேட்டால், இவர்களுக்கு அடுத்தவர்கள் சுகமாக நலமாக இருந்தால் பிடிக்காது. அது ஒரு விஷயம். அதே போல் ஜாதக ரீதியாக எடுத்துக்கொண்டால் ரிஷபம் திடீர் மாற்றங்கள் மற்றும் உறுதியற்ற தன்மையை வெறுக்கக்கூடும். அதனால் திடீர் மாற்றங்கள் மற்றும் உறுதியற்ற தன்மையை வெறுக்கக்கூடும். இவர்கள் வந்து உறுதியற்ற தன்மை இப்போ வெறுப்பார்கள். யாராவது ஒரு ஆக்சிலேஷனாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் அந்த மாதிரியான உள்ளவர்கள். அது மட்டும் இல்லாமல் ரிஷபம் மாற்றம், உறுதியற்ற தன்மை மற்றும் இணக்கமின்மை, இதுதான் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மைனஸான குணங்கள். அதே போல் ரிஷபராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நடைமுறை மற்றும் யதார்த்தமான போக்குகள், அது சம்பந்தமான விஷயங்கள். இவர்கள் பொறுத்தளவில் இருண்ட பக்கங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சில நேரங்களில் இருண்ட தருணங்களில், ரொம்ப கஷ்டமான தருணங்களில் இவங்க ரொம்ப மோசமாக நடந்துக்குவாங்க. ரிஷபம் வந்து ஒரு தீர்ப்புக்கு உரியது தான். ஆமாம், ஜட்ஜ்மெண்ட் உள்ளது. அவங்க வந்து சுக்கிரன் என்கிற கிரகங்களால் ஆளப்படுறதுனால நல்ல தோற்றத்தை தான் தொடர விரும்புவார்கள். அதனால் அது ஒன்று. எந்த சூழ்நிலையிலும் எல்லாவற்றிலையும் சிறந்ததை தான் விரும்புவாங்க.
அதுபோல் தங்கம், ஆபரணம், பொருள் விஷயங்கள்லேயும் சிக்கனங்களாகவும் இருப்பாங்க, செலவழிப்பவர்களாகவும் இருப்பாங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு தனி உரிமையை அவர்கள் கேட்பார்கள். தீய வழிகளுக்கு மட்டுமே தான் அது பொருந்தும்படி இருக்கும். அதனால் இனிமையான, சில நேரத்தில் முரட்டுத்தனமான எரிச்சல் வரக்கூடியதாகவும் இருக்கும். சில நேரங்களில் இவர்களுடைய உணர்வு திறன் ரொம்ப மோசமாகவும் இருக்கும். அதே போல் வேலை செய்வார்கள், சிலர் வேலை செய்யாமலேயே இருப்பார்கள். நாணயத்திற்காக வேலை செய்வார்கள். தொந்தரவு இருக்கும்போதும் ஆறுதலுக்காக இவர்கள் உணவை எடுத்துக்கொள்ளலாம். பெரும்பாலும் இவர்களுக்குரிய மைனஸ் என்று எடுத்துக்கொண்டால் இவைகள் தான் நல்ல முறையில் தான் இருக்குது. இப்போ 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார், 11ல் ராகு இருக்கிறார், 10ல் சனி இருக்கார். இவர்களுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். பொதுவாக ஆழ்ந்த நிம்மதி இருக்காது, முன்னேற்றத்தில் தடங்கல்கள் ஏற்படும். எதையாவது செய்து லாபத்தை பெற வேண்டும் என்று தவறான வழியிலே போவார்கள். அதே போல் சனி பகவான் 10ல் ஒரு பாவியாவது இருக்கிறார். அது இருக்கிறனால இவர்களுக்கு பொறுத்தளவில் வேலையில் அதிக பளு இருக்கும். சரியாக கவனிக்கலை அப்படின்னா சொத்து சுகத்தை இழந்துருவார்கள், இருக்கிற கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை இழந்துருவார்கள். அதனால் இந்த ராகு பகவான் ராசியை பார்க்குறார். அதனால் செலிப்ரேஷனில் நாட்டம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது லாபத்தை கெடுப்பார், நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். மூத்தவர்கள், பெரியோர்கள், இது மாதிரி உள்ளவங்ககிட்ட பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக பழகணும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் தனக்கு கிடைச்சிருக்கிற அங்கீகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப பாடுபடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.